குட்டி பாப்பா கலகா புடுங்க,
ஐயோ அப்பா.
புடுங்கம்மா. இந்த பக்கம் தோகு பார், தோ இது புடுங்க போ, புடுங்க புடுங்க. கீழே இருக்க செடி புடுங்க.
ஆ, அதை புடுங்க புடுங்க புடுங்க.
இந்த பாரு, இந்த செடி புடுங்க. இங்க பாரு, இந்த செடி புடுங்க. இது புடுங்க, இதை இது மாதிரி புடுங்கணும். ஆ, அது மாதிரி புடிங்க போடு. இதோ இது புடுங்க, இங்க வந்து புடுங்க. அங்க போய் புடுங்க போ, புடுங்கம்மா.
இப்படி புடுங்கம்மா. இதோ இதோ இதோ. அங்க போடு, அங்க போடு.
தர்ஷன் குட்டி பாப்பா கால்லெல்லாம் சேராயிச்சான்.
எங்க மைக்காக போது தெரியல.
சேராயிச்சாம்மா காலில்? ஆ, சேராயிச்சா?
உடையுது.
குடி பாப்பா அங்க பாரு. ஏ ஏந்திரு ஏந்திரு, சேரு ஏந்திரா.
ஏய், வரணும்.